Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கையை நீட்டி பேசிய உதயநிதி ஸ்டாலின், பவ்யமாக வணக்கம் வைத்த பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை, எப்படி பாத்தீங்களா அப்படின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டாங்க. ஆனா உண்மை இல்ல, இப்படி எல்லாம் உருட்டுறீங்களேப்பா அப்படின்னு மக்கள் ஆதங்கப்பட்டிருக்காங்க.
20 நாள்ல 7 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனா என்ன செய்து கொண்டிருக்கிறது மின் வாரியமும் தமிழக அரசும் அப்படின்றது தான் இப்போதைய கேள்வி.
மின்வாரியம் தான் அப்படி இருக்குன்னா ஆவின் நிர்வாகம் அதுக்கு மேல இருக்கு. தலைமுடி மற்றும் அல்லது துப்பட்டா மாட்டி உமா என்ற பெண் ஆவின் அந்த நிறுவனத்துல உயிரிழந்திருக்காங்க. என்ன செய்து அரசு அப்படின்னு கேள்வி கணைகளால தொடுக்கிறாங்க.
சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் தொடுத்த வழக்குல திடீர்னு ஒரு திருப்பம், உள்துறை அமைச்சகம் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறாங்க ராகுல் காந்தி கிட்ட விளக்கம் கேட்டு.
கிராவல் மண் எடுக்கிற பிரச்சனையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. யார் ரெண்டு பேரும்? அதாங்க திமுக காரங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதுனால மிகப்பெரிய ஊழல் வெளிச்சத்துக்கு வந்து.
பேனா ஆச்சு, அடுத்ததா நாணயம் ஆச்சு, அடுத்ததா என்ன? திமுகவோட அடுத்த மூவ் என்னவா இருக்க போகிறது? கருணாநிதி அவர்களுக்கு என்ன மரியாதையை வாங்கி தர போறாங்க பார்க்கலாம் நம்ம.
இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்ஸ்.
சைட்லைன். தொடர்ந்து 7 பேர் உயிரிழந்துட்டு இருக்காங்க மின்வாரிய ஊழியர்கள். அதுவும் வந்து ஒயர்மேன் அவங்கெல்லாம் தான் உயிரிழக்கிறாங்க. எங்கெல்லாம் கரண்ட்டு கட்டு அப்படின்னு வந்து தெரியுதோ அங்கெல்லாம் கம்பத்தில் ஏறி வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் வந்து உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருமே.
வழக்கமா சைட்லைட்ஸ்ல ரொம்ப ஜோஷா ஆரம்பிப்போம், ரொம்ப நக்கல் நையாண்டியோட ஆரம்பிப்போம். பட் என்னன்னா வந்திருக்கக்கூடிய செய்தி அந்த மாதிரி 20 நாள்ல 7 பேர் மரணம். கேங்மேன் மற்றும் ஒயர்மேன் இவங்க தான் வந்துட்டு நீங்க ஏதாவது கரண்ட் சரியில்லை, இல்லைன்னா விட்டு விட்டு வருது, சரியான வோல்டேஜ் வரல, இந்த கம்ப்ளைண்ட் எதுவா இருந்தாலுமே கம்பத்துல ஏறி சரி பண்றது, அந்த ஒயர் ஏதாவது லூஸா இருந்தா சரி பண்றது அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கறது எல்லாமே இவங்க தான். இப்போ இவங்களுக்கான காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான அளவுல மின் வாரியத்துல காலியா இருக்கு. ஸோ இந்த வேலைகளை செய்வதற்காக, கம்ப்ளைண்ட்டை தீர்க்கிறதுக்காக பயிற்சி குறைந்த ஆட்களை வச்சு அவங்க அந்த புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணாம இவங்க செய்யறாங்க. அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கரண்ட் வந்துருது, அதனாலதான் அவங்க மரணம் ஏற்படுதுன்ற ஒரு அறிக்கை.
இல்லை, அவர்களுக்கான அந்த உயிர் காக்கும் உபகரணங்கள் அவங்க யூஸ் பண்ணல அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
யூஸ் பண்ணலையா இல்லையா,
அது என்னன்றது வந்து திரும்பவும் நம்ம கேட்க வேண்டிய கேள்விதான். ஆனால் அதை பார்க்க வேண்டிய சூப்பர்வைசர் என்ன பண்றாருன்றது தான்.
அதுதான் இப்போ பிரச்சனையா இருக்கு. என்னன்னா உயிரிழப்பு ஏற்பட்டா இந்த புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணாத சூப்பர்வைசர் தான் பொறுப்பேற்கணும்ன்றாங்க. உயிர் போன பிறகு இவரால் தான் உயிரிழந்தார்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தா தமிழக அரசு இதுல இருந்து தப்பிச்சுக்க முடியுமா? இல்ல நிவாரணம் சூப்பர்வைசர் சம்பளத்துல இருந்து கொடுக்க முடியுமா? இல்ல ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஏதாவது ஆச்சு அப்படின்னா அவருக்கு அந்த அளவுக்கு சம்பளம் இருக்குதா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. இதை தாண்டி எந்த இடத்துல அந்த வேலை நடக்குதோ அதை வந்து அந்த ஆப்ல வந்து நீங்க அப்டேட் பண்ணுமா, சூப்பர்வைசர் தான் அந்த வேலையை செய்யணும் அப்படின்றாங்க. இப்போ சூப்பர்வைசர் என்ன கேட்கறாங்க, இல்ல மின்வாரிய ஊழியர்களுடைய அந்த சங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்க மொபைல் டேட்டா எங்க சொந்த காசை போட்டு பண்றோம், அதுக்கு நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. ஏயா என்னையா இதுக்கெல்லாம் பிரச்சனையாயிட்டு பலி போகுதேயா.
ஆமாப்பா, நீங்க வந்து நீங்க ரிப்பேர்னு சொன்னாவே அவங்க உங்க காசை கேட்பாங்கல்ல, காசை கேட்டு தானப்பா மேல ஏறுறாங்க.
அவங்க கேக்குறாங்களாமா, மொபைல் டேட்டா யூஸ் பண்றதுக்கு எனக்கு காசு கொடுங்க, அது ஏன்னா நாங்க எங்க சொந்த மொபைலை வச்சு மொபைல் டேட்டா வச்சு தான் நாங்க அப்டேட் பண்றோம் அந்த ஆப்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விபத்து நடக்குது, மரணம் அடையுது, கேங்மேன் ஒயர்மேன் போன்றவர்கள் உயிரிழக்கிறாங்களேயா, அதுக்கு என்ன பதில்? தமிழக அரசின் வரை செல்லுமா?
இல்ல இதெல்லாம் சத்தம் இல்லாம போயிட்டு இருக்கே, அதை பாத்தீங்களா நீங்க?
இல்ல நாங்க இப்பெல்லாம் எதுல பிஸில் இருக்கோம் தெரியுமா? இப்பதான் கருணாநிதிக்கு 100 ரூபா நாணயம் வெளியிட்டோம். அதோட விலை எவ்வளவு? 10,000 ரூபா தான்.
10,000 ரூபா.
ஆமா. இப்போ அடுத்தது என்னன்னா இன்னும் பல விஷயங்கள்லாம் இருக்கு. அடுத்த 2 வருஷத்துல எங்களுக்கு அடுத்தடுத்த டார்கெட்ஸ்லாம் இருக்கு. தேசிய அளவுல அவருடைய முகத்தை கொண்டு போகணும்.
இல்லப்பா, கடந்த ஆட்சி காலத்துல ஒரு உயிரிழப்பு எங்க நேர்ந்தாலும் குரலை கொடுப்பீங்களப்பா.
தேசிய அளவுல நாங்க கருணாநிதி முகத்தை கொண்டு போகணுங்க.
10 பேர் வருவாங்கப்பா, 10 பேர் குரல் கொடுப்போமேப்பா. இப்ப ஒரு குரலையும் காணுமே.
இதுக்கு எத்தனை பேர் கமெண்ட்ல வந்து என்னத்த சொல்ல போறாங்களோ தெரியல.
நியாய விலை கடையெல்லாம் இனிமே அந்த பேர் இல்ல.
கெக்ரான் மெக்ரான் கம்பெனில அப்படின்ற மாதிரி ஏதாவது.
நாங்க இனிமே ஜன் போஷன் கேந்திராஸ்,
என்னது
ஜன் போஷன் கேந்திராஸ்,
ஜன் போஷன் கேந்திரா? ஓ, போஷன்னா வந்து ஆமாப்பா, நான் இங்க ஊட்டச்சத்து.
ஊட்டச்சத்துப்பா.
ஆமாப்பா, ஆமா ஆமா. ஜன் போஷன் கேந்திராசா? கேவி மாதிரியா? கேந்திரிய வித்யாலயா? ஆப்கே பாக் கர்த்தேகே ஆப்கே பருப்பு ஆகையா சுகர் மே நை சலேகே. என்னன்னே புரியல. அதாவது சோதனை முயற்சியா ஒரு 60 இடங்கள்ல இருக்கக்கூடிய நியாய விலை கடைகள், ரேஷன் கடை சொல்றோம் இல்லையா, அதுக்கான பேரை மாத்திருக்காங்களாமா. இது வெற்றி பெறும் பட்சத்துல இதுல என்னங்க சோதனை, இதுல என்னங்க வெற்றின்னுலாம் நீங்க கேட்காதீங்க. பட் அது நடந்திருக்கு.
இல்ல உங்களுக்கு சொல்ல வருதான்றதா, சொல்ல சரியா வந்துருச்சுன்னா வெற்றி.
ஜன் போஷன். ஏங்க நான் எவ்வளவு நேரம் பாத்ரூம்ல போய் நிறைய தடவை சொல்லி ஜன் போஷன் கேந்திரா ஜன் மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். சோ ரேஷன் கடைகளுடைய பெயர்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல்கள் சொல்லப்படுது.
எதிர்ப்பும் வரும்ல. ஒண்ணு மாத்தினீங்கன்னாவே ஹிந்தி தெரியாது போடா, இங்க எதிர்ப்போம்ல.
என்ன பண்ணாலும் அப்படிதாங்க. அப்படி டிஷர்ட்டை போட்டுட்டு அடுத்த வரக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு நாங்க அந்த அமைச்சரையே கூப்பிடுவோமே.
அது மட்டும் இல்ல, சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு மும்பையில வேற செட்டில் ஆயிருக்காங்க, அது வேற விஷயம். டிஷர்ட் போட்டவங்க எல்லாம் கமுக்கமா ஒரு ஹிந்தி படத்துல நடிக்கிறதும் வந்து அங்க போய் செட்டில் ஆகுறதும்
நீங்க ஒரு பிரபலமான நடிகரை பத்தி சொல்றீங்கன்னு நான் ஆர்வமா சொல்றேன்.
எப்படி வேணா சொல்லுங்க, உண்மைதானே. சுப்பிரமணிய சுவாமி எப்பயுமே என்னது அப்படிலாம் அரோகரா விட்டுருவோமா?
அரோகரா முருகா சுப்பிரமணியம் சுவாமி.
கரெக்டா வழக்க புடிச்சு இழுத்துற மாட்டோம்.
நீங்க எந்த சுப்பிரமணிய சுவாமி சொல்றீங்க?
நாங்க ஒரே சுப்பிரமணிய சாமி வழக்கு தொடுத்து பல வந்து அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்திய சுப்பிரமணிய சுவாமி, அவரை பத்தி பேசுறேன்.
நான் பகவான் சுப்பிரமணிய சுவாமியை சொன்னேன். ஆடாடே. சரி, நான் பகவான் சுப்பிரமணிய சுவாமி கடவுள், தமிழ் கடவுள் முருகப்பெருமானை சொல்கிறீர்களோ என்று நினைத்தேன்.
நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கீங்களே, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வெளியில வாங்க, அப்பதான் தெரியும் என்ன.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
ராகுல் காந்தி அவர்கள் வந்து இரட்டை குடியுரிமையில இருக்காரு, பிரிட்டிஷ் சிட்டிசன் அவரு அப்படின்னு
அவர் இத்தாலிக்காரங்க. யாருங்க சொன்னது பிரிட்டன் குடியுரிமை என்ன? ரொம்ப அதாவது நீங்க என்ன போட்டிருக்காரு சைடு.
அவரு சைன் போட்டிருக்காருல்ல. அவரு வந்து ஒரு நிறுவனத்துல வருமான வரி கணக்கை வந்து தாக்கல் செய்யும் பொழுது நான் வந்து பிரிட்டன் சிட்டிசன் அப்படின்னு சைன் பண்ணியிருக்காரு.
அதாவது 2019 ஒரு புகார் கொடுக்குறாரு உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட, இந்த மாதிரி ராகுல்
ரொம்ப பழைய கதையா இருக்கேப்பா.
வந்து இந்த கம்பெனில இருக்காரு, இந்த கம்பெனியுடைய வருமான வரித்துறை ஃபைல்ல இவர் வந்து அதுல ப்ரொப்ரைட்டரா இருக்கிறாரு, அதுக்கு இவர் சைன் பண்ணியிருக்கிறாரு, சோ இவர் பிரிட்டிஷ்காரரு, இரட்டை குடியுரிமை அப்படிங்கிறது இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்று, இவர் ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கிறார், இதை நீங்க கவனிங்க ஐயா என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சொல்லி போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு.
அது மட்டும் இல்லப்பா, இப்ப கான்ஸ்டிடியூஷன் பதவியில இருக்கிறார். நீங்க நோட் this point.
ஆமா ஆமா.
இப்ப இத வந்து கண்டிப்பா கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி தானே இப்போ.
இதுல இன்னொன்னு என்னன்னா, இவர் மேற்கோள் காட்டுறது 2003 அந்த கம்பெனில இவர் அந்த பொறுப்புல இருந்ததாக சொல்லப்படுது. அவர் தான் மேற்கோள் காட்டுறாரு. 2019 இவர் உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்புறாரு. இப்ப நம்ம எந்த ஆண்டுல இருக்கோம் என்று தாங்களே நினைவுபடுத்திக் கொள்வோம். 2024 இருந்திருக்கும். சோ இப்ப வந்து மறுபடியும் கோர்ட்டுக்கு போய் கேட்கிறார், நான் வந்து 2019 நோட்டீஸ் கொடுத்தேங்க, அதாவது புகார் கொடுத்தேங்க, அதுக்கு அவங்க நோட்டீஸ் அனுப்புனாங்க, மேற்கொண்டு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியவே இல்லை, என்கிட்ட சொல்லவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. ஏங்க நீங்களா இது எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேட்டிருக்கு. நான் கேட்கலீங்க, பொதுநல வழக்காக தான் நான் தொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அப்படியா சரி சரி ஓகே, இதை பொதுநல வழக்கு விசாரிக்கும் அமர்வுக்கு அனுப்புறேன்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சிருக்காங்க.
இன்னும் இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியல.
மறுபடியும் அதெல்லாம் நமக்கு தெரியல, மறுபடியும் அவங்க சம்மனை கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கால பிரதமராக பேசக்கொள்ளக்கூடியவர், காங்கிரஸ் அவர்களால் கொண்டாடப்படக்கூடிய நபருக்கு இப்படி ஒரு சோதனையா அப்பு அப்படிங்கிற மாதிரி
ஒரு பையன்னா இப்படிதான் இருக்கணும். ஒரு தந்தைக்கு புகழ் சேர்க்கணும். எல்லா விதத்திலையும் என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாம் செய்யணும்.
மஞ்சள் கலர் சட்டை என்னதான் சொல்ற, ஏங்க என்னதாங்க சொல்றாங்க
எப்படி செஞ்சாவது என்னென்ன செஞ்சாவது அந்த புகழை நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டுல தான் இருக்கு.
இல்லையே கண்டென்ட்டுக்கும் எனக்கும்.
அது நூற்றாண்டு விழாவா இப்ப பரிணமிச்சு நிக்குது.
ஐயோ என்ன சொல்லலைங்க மேடம், வேற யாரோ சொல்லிட்டு இருக்காங்க. அநேகமா தமிழக முதலமைச்சரை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று நான் யூகிக்கிறேன். சொல்லுங்க.
ஆமாங்க, பேனாக்கு அனுமதி கேட்டோங்க, நாணயத்தை வெளியிட்டோங்க.
கொடுத்தாச்சு. நாங்களே வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டாருங்க.
அடுத்தது பாரத ரத்னா கேட்போங்க.
என்னது பாரத ரத்னாவா?
ஆமா, அதற்காக நாங்க என்ன வேணா செய்வோம். மத்திய அரசு விழாம்போம், மாநில அரசு விழாம்போம், அப்படியே வந்தாங்கன்னுவோம், வந்தாக்க அரசியல் நாகரிகம்னு சொல்லுவோம், என்னென்னமோ சொல்லுவோம்.
இத சொன்னாரு பாத்தீங்களா, கருணாநிதிக்கு பாரத ரத்னா கூட வாங்கி கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரு பாத்தீங்களா.
ம்
அதே பத்திரிகையாளர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு.
ம் என்னது?
என்ன அப்படின்னா, நாங்க கூப்பிட்டது என்னவோ நானே வெளியீட்டு விழாவுக்கு தான், ஆனா அவராவே கருணாநிதி அவர்களுடைய நினைவோட எங்க இருக்கு, I will must go அப்படின்ற மாதிரி, நான் அங்க போயே ஆகணும், நான் போய் ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்று அவரே போனதாகவும் அவர் சொன்னதாக சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
சோ இதெல்லாம் நடந்ததா இல்லையா?
அவரு அவரு பாட்டுக்கு உருட்ட வேண்டியதானே, யாரு கேட்க போறா? அங்க உள்ள அம்மா இல்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த விழா மாநில அரசு விழாவான்றத பத்தி எந்த பத்திரிகையாளராவது பேசுனாங்களாங்க?
ஐயா உருட்டலை பத்தி நான் பேசலையா? அதாவது
என்ன விழான்னு பேசுனீங்களாங்க இன்னி வரைக்கும்?
நீங்க யார் முதல்ல, திமுகவா அதிமுகவா பாஜகவா?
என்னது அதுக்கேத்த மாதிரிதான் பேசுவீங்களா?
அதுதான் பதிலு. நீங்க திமுக இருந்தா மத்திய அரசு ஒன்றிய அரசினுடைய விழா, திமுக இருந்தா ஒன்றிய
அதுல பாருங்க, முதலமைச்சரே 2-3 இடத்துல மத்திய அரசுன்ட்டாருங்க. அப்புறம் ஞாபகமா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு திரும்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சொன்னாரு.
இல்லைங்க. அதுக்கு அடுத்த பத்திரிகை 10 முறை ஒன்றிய அரசு என்று கூறிய தானே தலைவன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்களே.
அதுதான் முன்னாடி 3 முறை சொன்னாரு, அதை என்னலையோ.
அதுதான் நான் சொல்றேன், எதை செய்தாவது வாங்கி விடுவாருன்றது அந்த பத்திரிகையாளருக்கு தெரிஞ்சிருக்குப்பா.
ஏங்க
அதை தான் சொல்றாங்க. அதாவது எப்படியாவது சாதித்து விடுவான் அந்த தனையன்னு தெரிஞ்சிருக்கு.
அதெல்லாம் விடுங்க. இப்ப என்ன அவருக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்றீங்களா நீங்க? நீங்க ஆன்டி தமிழ்நாடா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அத நான் சொல்ல முடியாதுப்பா. இருந்தாலும் வாங்குறதுக்கு நாங்க என்ன வேணா செய்வோம்னு நீங்க சொல்றீங்கல்ல, அத மக்கள்கிட்ட நம்ம சொல்லிதானே ஆகணும்.
சரி, கூடிய விரைவிலேயே இந்த கோரிக்கை வைக்கப்படுமா, அது நிறைவேற்றப்படுமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம கையில இல்ல. ஆனா இது ஒரு புதிய இது லிஸ்ட்லயே இல்லையாவா அப்படின்ற மாதிரி பாரத ரத்னாவிற்கான முயற்சி.
இல்ல, ஒருவேளை இவரே எடுத்து கொடுக்கிறாரோ, இந்த பத்திரிகையாளரே அவருக்கு எடுத்து கொடுக்கிறாரான்னு தெரியலையேப்பா.
யாரா நீங்க, எனக்கே தோணல அப்படின்ற மாதிரி வா நீ வா, ஏதாவது ஒரு குழு ஒண்ணு போட்டு அதுக்கு நீ தலைவராரு. அடுத்து இருந்தாலும் இவருக்கு ஒரு போஸ்டிங் தரணும் இல்லைங்க.
நிறைய இருக்குப்பா குழு.
அவர் நீ இருப்பா, நீ இரு, ஐயோ நீ இருக்கணும், இது போல கொடுக்கணும் நீ.
கைய நீட்டி பேசினாவே மாத்தி போட்டுருவீங்களா?
இதுதானே அந்த போஸ்ட்ல இருக்கு, இதுதானே அந்த போஸ்ட்ல இருக்கு. இப்படி இல்ல குனில, அவர் இப்படிதான் இருந்தார்.
எதுனாலும் மாத்தி, எதுனாலும் நாங்க குனிவோமா?
அதெல்லாம் உடல என்ன நடந்தது, நாங்க என்ன ஆடியோ வச்சிருக்கோம், ஒன்லி போட்டோ. அந்த போட்டோ வச்சு நாங்க உருட்டி கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், இசை, தயாரிப்பு, இணை தயாரிப்பு, டிஸ்ட்ரிபியூஷன் வரைக்கும் நாங்க போவோம். நாங்க அந்த மாதிரி தான் பண்ணிருக்காங்க.
நம்புவீங்கல்ல என்ன சொன்னாலும்?
ஆமா, நம்பிட்டோம் ஐயா, நம்பிட்டோம் ஐயா. இந்த கருணாநிதியினுடைய நாணய வெளியீட்டு விழால எப்பா இன்னும் எத்தனை நாளைக்குப்பா கண்டென்ட் கிடைக்குன்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரே ஒரு போட்டோ வச்சு சும்மா உருட்டாங்க பாருங்க, உருட்டு. ஐயோ உங்க வீட்டு உருட்டு எங்க வீட்டு உருட்டுல அந்த மாதிரி ஒரு உருட்டு. அண்ணாமலை அவர்கள் இப்படி கையெடுத்து கும்பிட்றாருங்க. உதயநிதி மத்திய இல்லைங்கன்னா அவர் போல துணை முதலமைச்சராக தான் ஆக போறாரு. எனக்கு வேற மத்தியம் தான் வருது. விரைவிலேயே துணை முதலமைச்சராக,
வாங்கிட்டீங்க போலயே.
விரைவிலேயே துணை முதலமைச்சராக ஆகக்கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்பாடா தப்பிச்சுட்டா பரமான்ற மாதிரி இருக்கு. அவர் வந்து இப்படி கை நீட்டி வச்சிருக்காருங்க. இந்த படத்தை வச்சுட்டு பாத்தீல என் சிங்கம் எப்படி மிரட்டுது பாத்தீல, அங்க பாரியா என்னமா பவ்யமா நின்று இருக்காரு பாரியா அப்படின்ற மாதிரி இவன் உருட்டி விட்டு என்னடா அது நடந்ததுன்னு சொன்னேன்.
எப்படி பவ்யமா வணக்கம் சொல்றாருப்பா.
இன்னைக்கு அதுக்கான காரணம் தெரிஞ்சிருக்கு. அதாவது ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்திருக்காங்க. பேசின உடனே ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. இதுக்கு பல விளக்கங்கள் அவங்க கொடுத்துட்டாங்க. என்ன சந்திப்பு, எதிர் துருவங்களா இருந்தாலும் கொள்கை ரீதியா எப்படி இருந்தாலும் ஒரு நிகழ்வு சம்பவம் அதுக்கு அழைச்சிருக்காங்க, நாங்க போறோன்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. இவங்க போய் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, நான் மீட்டிங் முடிஞ்ச உடனே நான் டெல்லி போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். ஐயோ நீங்க டெல்லி போறீங்களா, டெல்லி போறானா கண்டென்ட் இருக்குமே, கண்டென்ட் இருக்குமே அப்படின்ட்டு அவர் சொல்லிருக்காரு.
ஏதாவது இருக்குமே அப்படின்னு கேட்டிருக்காரு.
இந்த நேரத்துல கராத்தே தியாகராஜன் அவர்கள் அந்த இடத்துல கிராஸ் பண்ணிருக்காரு. பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலையை பார்த்தோம்னா அவர் வணக்கம் வச்சிருக்காரு. இது வந்து ஃப்ரேம்ல இல்ல, அவர் கொஞ்சம் தூரத்துல இருக்காரு,
அவர் வந்து உதயநிதி அவர்களுடைய பின்புறத்துல இருந்து வந்திருக்காரு.
பின்னாடி இருக்காரு. ஆமா ஆமா. பட் இவரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அவர் தெரியுது. அவர் வச்சோன்னா மரியாதை நிமித்தமா இவர் வணக்கம் வைக்க அந்த ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்டுங்க, அதாவது நொடி பொழுது இல்ல, மில்லி செகண்ட்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த வைல்ட்
நாங்கெல்லாம் தீயா வேலை செய்வோமப்பா, தீயா வேலை செய்வோமப்பா.
லைஃப் போட்டோகிராஃபர்லாம் சிங்கம் கொட்டாய் அப்படி
இல்லப்பா, எப்பெல்லாம் இந்த சந்திப்பு நிகழுதோ அப்பெல்லாம் பிரச்சனை வரும்னு எங்களுக்கு தெரியுமப்பா. அப்ப நாங்க எப்படி முன்னாடி முந்திக்கணும்ன்றதுக்காக
இல்ல. எனக்கு என்னன்னா எப்படியும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும், போட்டோகிராஃபர் தள்ளி தான் நின்றுப்பாரு. வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபராவது அந்த சிங்கத்தையே ஃபோக்கஸ் பண்ணி வச்சிருப்பாரு.
வெயிட் பண்ணுவாங்க, அதுக்காக வெயிட் பண்ணிருப்பாங்க.
ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ்லேயே இருக்கும். பார்த்தா டக்கு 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 அடிச்சு ஒரு செகண்ட் அவர் அடி அடிச்சானா ஒரு 100 போட்டோ அடிக்கும்.
இப்ப பார்த்தா நம்ம ஆளுங்களும் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்க மாதிரிதான் தெரியுது.
ஏங்க இது என்ன, இது வந்து வேற தமிழ அரசியல் பொலிட்டிக்கல் போட்டோகிராஃபர் இந்த அளவுக்கு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மில்லி செகண்ட்ல அடிச்ச மில்லி செகண்ட்ல ஒரு போட்டோ எடுத்து அதை ட்ரெண்டிங் பண்ணி அதற்கு பல
அவருக்கு ஒரு அவார்டே கொடுக்கலாம் ஐயா. இல்ல, அவரு போட்டோ தான் எடுத்தாரு, அதுக்கு விளக்கம் கொடுத்தவருக்கு தான் அவார்டு கொடுக்கணும் நிஜமாவே.
நடந்திருக்கு. இன்னைக்கு உண்மை ரிவீல் ஆயிடுச்சு. சோ அவருக்குத்தான், கராத்தே தியாகராஜன் அவர்களுக்குத்தான் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வணக்கம் வைத்தார்.
ஸோ கண்ணால் காண்பதும் பொய், காதால் அதுக்கு என்னைக்குமே அந்த வார்த்தைகளை நம்ம மனசுல வச்சுக்கணும்.
அந்த நேரம் பார்த்து
தீர விசாரிப்பது தான் மெய். திருவள்ளூர் மாவட்டத்துல ஆவின்ல பணி செய்யக்கூடிய பெண் ஊழியர் வந்து இயந்திரத்துல சிக்கி இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறாங்க.
சோகமான நிகழ்வு.
ஆமா, அவங்க வந்து பால் பாக்கெட்லாம் எடுத்து வைக்கக்கூடிய பணியில இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த கன்வேயர் பெல்ட்டில் அவங்களுடைய வந்து ட்ரெஸ்ஸும் தலைமுடியும் சிக்கி இருக்கிறது. ஆனால் அவங்க சுதாரித்து இடறதுக்குள்ள அவங்க உயிர் அங்கே போயிருக்கிறது அப்படின்றது தான். இந்த இடத்துலையும் நம்ம தொடர்ந்து வேலை செய்கிறவங்களுக்கான அந்த பாதுகாப்பு உபகரணங்களை பற்றி தொடர்ந்து பேச வேண்டியிருக்கிறது. அது எந்த தொழிற்சாலையாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு இயந்திரங்கள் வந்து அங்கே இருக்கும் பொழுது அதற்கேற்ற உடைகளை அதற்கேற்ற உபகரணங்களை பயன்படுத்தி தான் அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு.
அவங்க முடியை வந்து லூஸா விடக்கூடாது, சுத்தி வச்சு இது ஒரு பேசிக் ரூல்ஸ் தானேங்க. இது எப்படி நடந்தது அப்படின்றதுல உள்ள இது செக் பண்ணக்கூடிய அளவுக்கான விஷயங்கள் அங்க இல்லையா? எல்லாமே ஒரு செகண்ட்ல முடிஞ்சிச்சு. அவங்க வந்து சுதாரிச்சு எழறதுக்குள்ள அவங்க தலை அந்த மிஷின்லயே போய் மாட்டி இறந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. ஒட்டு மொத்தமா ஆவி நிர்வாகத்து மேலதான் இந்த புகார்கள் சொல்லப்படுது. ஒரு பெண், அதுலயும் நீளமான முடி வச்சிருக்காங்க, அவங்களை எப்படி அந்த வேலையில அமர்த்தப்பட்டார்கள்? இல்ல ஒருவேளை அவங்க அந்த வேலையை வழக்கமா செய்யறாங்கன்னு இருந்தா அதற்காக அவங்க எப்படி வரணும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும் இல்லையா? இன்னைக்கு ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அதுவும் அரசு நிறுவனத்துல இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை அலட்சியம் இங்க அதுதான் பார்க்கப்படுது.
அதான் பட்டாசு தொழிற்சாலை முதல் பால் வரைக்கும் எங்கேயுமே தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எதிர்குரல் வந்துடுச்சு.
மின்வாரியத்தையும் சேர்த்திக்கலாம்.
அதான் எல்லாமே நம்ம வரிசையாக எல்லா இடத்துலையும் இருக்கு. இதை வந்து இனிமேலாவது கவனத்தில் கொள்ளுமா அரசு நிர்வாகம் அப்படின்றது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கிறது. வண்டல் மண்ணை எடுக்க சொன்னா கிராவல் மண்ணை எடுத்திருக்காங்க. சும்மா சொரண்டு சொரண்டு சொரண்டுன்னு சொரண்டி எடுத்திருக்காங்க.
மண்டல்
திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துல இருக்கக்கூடிய மதர் குளத்துல.
வண்டல் மண்ணை எடுத்து வயல்ல தான் போட முடியும். இதே கிராவல் மண்ணை எடுத்தா நாலு காசு பார்க்கலாம். மதர் குளம். ஆமாங்க,
வண்டல் மண்ணை எதுக்கு எடுக்க சொன்னாங்க? தூர் வாருங்க ஐயா, மழைக்காலம் வருதியான்னு சொல்லியிருக்காங்க.
அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கோம், அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கோம். மண்டல் மண்ணு தான் நாங்கள் சீட்டு வாங்கியிருக்கோம். லாரியில வண்டல் மண்ணு தான் இருக்கு, போய் பார்த்துக்க. வண்டல் மண்ணு தான் இருக்குது, உள்ள போய் பார்த்துங்க.
அவர் சொன்னது சரிதான் போல. 10 மணிக்கு ஆட்சிக்கு வந்தோம்னா 10:05க்கு வண்டியை விடுறா டேய் அப்படின்னு விட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓ, என்ன ஒரு நாளைக்கு 100 லாரின்றாங்க.
இவ்வளவு இது எப்படி வெளிச்சத்துக்கு வந்ததுன்றத சொல்லுங்க.
அங்க இருக்கக்கூடிய இல்ல அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு திமுக நிர்வாகி தான் இந்த வேலையை பார்த்திருக்காரு. அவர் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 லாரி பக்கமா அங்கிருந்து வண்டல் மண் எடுப்பதாக
போதுமா 100?
அவ்வளவுதான் இருந்துச்சு போல இருக்கு அவர்கிட்ட லாரி.
அவ்வளவுதான் அடிக்க முடியும் போல. அவர்கிட்ட அவரெல்லாம் லாரி இருந்திருக்கு, பாவம் கஷ்டத்துல இருக்காரு, அவ்வளவுதான் லாரி இருக்குது.
அதான் சொல்றேன்.
அதனால அவர் 100 தாங்க அடிக்க முடியும், என்ன ஒரு நாளைக்கு 100 லோடு தாங்க அடிச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் அடிச்சிருக்காரு. இதுல என்னன்னா அவர் வந்து பக்கத்து இடத்துக்காரராமா. சோ அதனால இங்க கூடிய அந்த குளம் இருக்கக்கூடிய மதர் குளம் இருக்கு
பாரு, அதுல ஒரு நியாயம் இருக்கு பாருங்க. அவங்க ஊர்ல செய்யல பாருங்க, அவங்க இடத்துல செய்யல, கொஞ்சம் தள்ளி வந்துதான் இதெல்லாம் செய்யற.
சிவன்மலை பக்கத்துல, சிவன்மலைகள்ல இருந்து கீழே தான் இருக்குது. இதுல என்னன்னா ஆழியாறு பரம்பிக்குளம் இதுல வந்து இந்த குளம் மதர் குளம். நான் ஏன் மதர் குளம்னு சொல்றேன்னா ஆத்தா குளம் அதுக்கு பேர். நான் அதான் ஒரு டீசெண்டா மதர் குளம்னு சொல்றோம். அதனால அந்த இடத்துல நிரப்பி அங்கிருந்து நிறைய விளை நிலங்களுக்கு தண்ணி கொண்டு போகப்படுது. பயன்பாட்டுல இருக்கு அந்த குளம், நீர் ஆதாரமா இருக்கு.
அதனாலதான் தூர் வார சொன்னோம். நீங்க இப்படி வாருவீங்கன்னு தெரியலையா?
டேய் தூரு வாரணும்னா அங்க குளத்துக்கு உள்ள வரணும்டா, சைடு கரையை தோண்டி தோண்டி எடுத்தா நாளைக்கு உடஞ்சு போயிருண்டா.
எதை எதுக்காக செய்ய சொன்னோமோ அதுவே காலி பண்ணி நிக்கிறோம் இன்னைக்கு.
கிணத்த காணாங்கிற மாதிரி குளத்தை காணோன்னு எவனா வந்து நிக்க போறான்.
பல கோடி ரூபாய் இழப்பான்.
சரி ஓகே,
இது ஒண்ணு நம்மளுக்கு ஒண்ணு பெரிய இது இல்ல, பலது பார்த்துட்டோம்.
பக்கத்து ஊருக்காரரு இந்த மதர் குளத்துல வந்து மண் எடுக்க அது சம்பந்தப்பட்ட குளம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் அவர் கவனிக்காம போக அவர் ஸ்வீட் பாக்ஸ் தான் வேற என்ன.
அதுதான் என்ன கவனிக்கல, அத சொல்லுங்க.
அவன் உடனே என்னப்பா எங்களுக்கெல்லாம் எதுவுமே தரலான்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்க லாரியில வந்து அப்படியே சினிமா இந்த மாதிரி அப்படியே லாரி மேல வந்து சர்ன்னு வந்து நிறுத்தி யாரப்பா அடிக்கன்னு சொல்லி முதல்ல பிடிச்சிட்டார். பிடிச்ச உடனே தாசில்தாரு வட்டாட்சியர் எல்லாரும் வந்துட்டாங்க.
வேற வழி இல்ல. ஆமா, வேற வழி இல்லாம சே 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 இன்னைக்கு 2 நாளைக்கு மட்டும் எடுக்காதீங்க, போங்கப்பா போங்கப்பா.
அதுதான் அங்க பாயிண்ட். லாரியை பிடிச்சாச்சு, என்னன்னு குற்றம் நிரூபிக்கப்பட்டாச்சு. தம்பி ஒரு 2 நாளைக்கு எடுக்காத அப்படின்னு. ஏன் 2 நாளைக்கு எடுக்கலன்னா அங்கே மண்ணு ஊறுமா இல்லை அங்கே எது என்ன புரியல, இல்லை குற்றம் சரியா போயிடுவான்றது தெரியல. இப்போ என்னன்னா சரியான ஸ்வீட் பாக்ஸுகளை முறையான விகிதத்தில் விகிதாச்சார அடிப்படையில் டிஸ்ட்ரிபியூட் செய்யப்பட்டால் மட்டுமே மீண்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை. 2 நாளைக்கு எடுக்காத அதுக்கப்புறம் எடுத்துக்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குன்றது தெரியல. வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது சிவன் மலையில மதர் குளம் ஐயா. இதற்கு மேல் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை ஐயா. இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.